வரட்டு இருமலால ரொம்ப அவஸ்தைப்படுறீங்களா? இதை மட்டும் ரெண்டு முறை சாப்பிட்டு பாருங்க. வரட்டு இருமல் இருந்த இடமே தெரியாம போயிடும். அந்த அளவுக்கு இன்ஸ்டன்டா வேலை செய்யக்கூடிய ஒரு அருமையான இயற்கையான மருத்துவ குறிப்பை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதை நீங்க வேணா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ ஒரு அமேசிங்கான ரிசல்ட் வந்து கொடுக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Jo's Tamil health and beauty. அதற்கு நான் இன்னைக்கு வெற்றிலை எடுத்திருக்கேன். கருப்பு வெத்தலை இல்லைன்னா வந்து வெள்ளை வெத்தலை, இந்த ரெண்டுத்துல நீங்க எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். வெற்றிலையை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா மேலே அந்த காம்பு இருக்குல்ல, அதை வந்து நீக்கிடணும். இப்போ இதில் ஓமம் ஓமம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஓமத்தை பற்றி சொல்லவே வேணாம். ஓமம் வந்து தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை அழிக்கும், தொண்டை புண்களை ஆற்றும், அந்த சளி அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி செய்யும். கூடவே கொஞ்சமாக தேன் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை இப்படி மடக்கி வச்சுக்கணும். தேவைப்பட்டா இதுல ஒரு சிட்டிகை அளவுக்கு, அதாவது கொஞ்சமா ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடியை சேர்த்து சாப்பிடும்போது சுவையாகவும் இருக்கும். அதே சமயத்துல அந்த வறட்டு இருமலை இன்ஸ்டன்டாவே நிறுத்திடும். இது இப்ப நீங்க எப்ப வேணாலும் சாப்பிடலாம். இந்த டைம்ல தான் சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. நீங்க இப்ப வறட்டு இருமலால அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா அப்படியே வந்து பட்டுன்னு உடனே மென்னு விழுங்கிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய சாறு வந்து உள்ள வந்து படிப்படியா போற அளவுக்கு, அதாவது நம்மளுடைய அந்த தொண்டை குழியில நல்லா படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நல்லா மென்னு அதனுடைய சாறை வந்து ஃபுல்லா வந்து விழுங்கணும். அந்த சக்கையை வந்து துப்பினாலும் ஓகே, இல்லைனாலும் அப்படியே மென்னு சாப்பிட்றதா இருந்தாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எதுவுமே ஆகாது. இதே மாதிரி நீங்க ரெண்டு வேளை சாப்பிட்டு பாருங்க. அதாவது மொத வேளை சாப்பிடும் போதே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அந்த வறட்டு இருமலால அந்த தொண்டை வலி ரொம்ப அதிகமா இருக்கும். சில பேருக்கு அந்த இருமல் வந்து வந்து ரொம்பவே அந்த தொண்டை வலி இருக்கும். இதை நீங்க சாப்பிடும்போது அந்த முதல் டைம்லேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த வலி எல்லாமே வந்து சரியாகிடும். ரெண்டு முறை சாப்பிட்டு பாருங்க, சுத்தமாவே வறட்டு இருமல் இருக்காது. இப்ப நிறைய பேர் அந்த வறட்டு இருமலால அவஸ்தைப்படுறாங்க. இது வந்து நம்முடைய ஒரு பாரம்பரியமான பாட்டி வைத்தியனே சொல்லலாம். ரொம்ப சிம்பிளா அந்த வறட்டு இருமலை ரொம்ப இயற்கையான முறையில குணப்படுத்திடும். வெற்றிலையில அதிகப்படியான கால்சியம் சத்துக்கள் இருக்கு. இன்னைக்கும் கிராமப்புறங்களை கவனிச்சு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தாத்தாவும் பாட்டியுமே குச்சி கம்பு எதுவுமே இல்லாம எண்பது வயசுலயும் அப்படியே அழகா நடப்பாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அவங்க வந்து வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு இது மூணுமே கலந்த கலவையை வந்து அவங்க சாப்பிடுவாங்க. நான் சொன்ன அந்த வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு இது மூணுமே அவங்க எடுத்துக்கும் போது அந்த மூணுத்தையுமே வந்து அவங்க சமநிலைமையில, அதாவது அந்த வாதம், பித்தம், கபம் மூணுத்தையுமே வந்து சமநிலைமையில வச்சிருந்து இன்னைக்கும் எந்த விதமான நோய் நொடியும் இல்லாம ஆரோக்கியமா இருக்காங்க. குறிப்பாக கால்சியம் சத்து அதிகம் நிறைந்த அவங்க இந்த வெற்றிலையை சாப்பிடும்போது அவங்களுக்கு மூட்டு வலி பிரச்சனைகள் இருக்காது, செரிமான பிரச்சனைகள் இருக்காது, அஜீரண கோளாறு இருக்காது, வாயு தொந்தரவு இருக்காது, சளி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்காது, மலச்சிக்கல் பிரச்சனைகள் இருக்காது. கண்டிப்பா இந்த டிப்ஸை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. யாரு வேணாலும் சாப்பிடலாம், பாதிப்பை வந்து ஏற்படுத்தாது. கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.